தாம்பரம் தெற்கு பகுதி தேமுதிக சார்பில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் தெற்கு பகுதி தேமுதிக சார்பில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு சுமார் மூன்று இடத்தில் கொடியேற்றும் நிகழ்ச்சி தாம்பரம் தெற்கு பகுதி செயலாளர் கேட் எம் தர்மா தலைமையில் அறுபத்தி நான்காவது வட்ட செயலாளர் கன்னியப்பன், முன்னாள் வட்ட செயலாளர் கமல், அவைத்தலைவர் சங்கர், கலைவாணி ஆறுமுகம், தெற்கு பகுதி இளைஞரணி செயலாளர் விஷ்ணு, அறுபத்தி நான்காவது வார்டு வட்ட துணை செயலாளர் விக்னேஸ்வரன் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட துணை செயலாளர் மா செழியன் கலந்து கொண்டு சுமார் மூன்று இடத்தில் கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஃபாத்திமா ஸ்டெல்லா, மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் சுஜாதா நந்தினி, தாம்பரம் தெற்கு பகுதி துணை செயலாளர் ஏழுமலை தமிழரசு, வட்ட பிரதிநிதிகள் பாலமுருகன், வீரப்பன், மத்திய பகுதி துணை செயலாளர் சதீஷ்குமார், தாம்பரம் தெற்கு பகுதி கேப்டன் மன்ற செயலாளர் டாக்டர் நெரும்பூர் ராஜேந்திரன், தெற்கு பகுதி மகளிர் அணி செயலாளர் டாக்டர் சுமதி, துணை செயலாளர் திலகா, வட்ட செயலாளர்கள் குமார், ராசி மகேந்திரன், காந்தி, நாகூர் மீரான், சங்கர், ஏழுமலை, முருகன், விக்கி, தாம்பரம் தெற்கு பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து அறுபத்தி நான்காவது வட்ட செயலாளர் கன்னியப்பன் ஏற்பாட்டில் அவர்களுடைய இல்லத்தில் ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.